இப்போ இருக்கிற AI பாத்தீங்கன்னா சும்மா அசத்துது. கவிதை எழுதுறதுல இருந்து கோடிங் பண்றது வரைக்கும் என்ன வேணா செய்யுது. ஆனா உண்மையிலே ஒரு மனுஷன மாதிரி யோசிக்கிற அளவுக்கு அது வந்துருச்சான்னு கேட்டா அங்கதான் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு, ஒரு பெரிய தடைக்கல் மாதிரி. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த உதாரணம் அந்த சிக்கலை ரொம்ப அழகா விளக்குது. ஒரு சேவல் கூவுது, சூரியன் உதிக்குது. இது ரெண்டும் ஒன்னா நடக்குதுன்னு ஏஐக்கு தெரியும். அதாவது இதுக்குள்ள ஒரு Correlation இருக்குன்னு அது கண்டுபிடிச்சிடும். ஆனா சேவல் கூவுறதுனால தான் சூரியன் உதிக்குதா? இல்லையே. இந்த ஏன், இந்த காரண காரியம், அதாவது Causation, அதுதான் ஏஐக்கு புரிய மாட்டேங்குது. இந்த சின்ன விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் இதுதான் ஏஐக்கும் நமக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம்.
இது ஏதோ நாம சுல்லா சொல்ற விஷயம் இல்ல. AI துறையில நோபல் பரிசுக்கு சமமான டியூரிங் விருது வாங்கின யூடியர் பேர்ல் என்ன சொல்றாருன்னா, இந்த காரண காரியத்தை புரிஞ்சிக்காத வரைக்கும் நாம கனவு காண்ற அந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AGI அடையவே முடியாதுங்கிறாரு. ஏஜிஐனா மனுஷன மாதிரியே எல்லா விஷயத்தையும் யோசிக்கிற ஒரு AI. அப்போ வெறுமனே பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கிறது மட்டும் பத்தாது, AI இன்னும் ஆழமா சிந்திக்க கத்துக்கணும்.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இப்ப ஆராய்ச்சியாளர்கள் ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவோட வராங்க. அதுக்கு பேர் தான் World Models. தமிழ்ல சொல்லணும்னா உலக மாதிரிகள். இது என்ன பண்ணும்னா ஏஐக்கு ஒரு கற்பனை திறனை கொடுக்கும். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான், கற்பனை திறன்.
அப்போ இந்த உலக மாடல்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு சிமுலேஷன், ஒரு சூழலை AI தனக்குள்ளேயே உருவாக்கி பார்க்கறது. நாம எப்படி மனசுக்குள்ளேயே ஒன்ன கற்பனை பண்ணி பார்ப்போம். உதாரணத்துக்கு சில மரக்கட்டைகளை வச்சு ஒரு டவர் கட்டணும்னா எதை முதல்ல வைக்கணும், எதை அடுத்து வைக்கணும்னு மனசுக்குள்ளேயே ஒரு பிளான் போடுவோம்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு திறனை ஏஐக்கு கொடுக்கறது தான் இந்த வேர்ல்ட் மாடல்ஸோட வேலை.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுல மூணு முக்கியமான பாகம் இருக்கு. மொத பாகம் கண்கள். இது என்ன பண்ணும்னா, அது பார்க்குற ஒரு பெரிய காட்சியிலிருந்து முக்கியமான தகவலை மட்டும் சுருக்கமா எடுத்துக்கும். ரெண்டாவது பாகம் மூளை. இந்த மூளை என்ன பண்ணும்னா, அந்த தகவல் அடுத்தடுத்து எப்படி மாறும்னு கணிக்கும். மூணாவதா வர்றது கைகள். இது அந்த உள் சிமுலேஷன்லயே பல முடிவுகளை எடுத்து எது சரின்னு பார்த்து செயல்படும்.
அப்போ இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒரு AI நிஜ உலகத்துல ஒரு தடவை ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான தடவை அதை செஞ்சு அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு கனவு மாதிரி பாத்துரும். யோசிச்சு பாருங்க, இப்படி கத்துக்கிட்டா எவ்வளவு வேகமா அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கும்னு. இதுதான் இந்த டெக்னாலஜியோட பவர்.
சரி, நாம இப்போ இந்த விவாதத்தோட ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். ஏஐக்கு இப்படி ஒரு கற்பனை திறன் கிடைச்சிருச்சு. இது எப்படி அந்த காரண விளைவு, அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட புரிஞ்சுக்க உதவுது? வாங்க, இந்த காரண காரிய ஏணில ஏறி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த மருத்துவ உதாரணத்தை பாருங்க, வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். சாதாரண AI என்ன பண்ணும்? ஒரு குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நோயாளிக்கு நிலைமை மோசமாகுதுன்னு ஒரு தொடர்பை கண்டுபிடிக்கும். ஆனா இந்த வேர்ல்டு மாடல் இருக்கிற AI என்ன யோசிக்கும்னா, ஓ, நோயாளிக்கு ஏற்கனவே உடம்பு ரொம்ப முடியாம இருந்ததுனால தான் அந்த ட்ரீட்மெண்ட்டே கொடுத்தாங்க, அதனால தான் விளைவும் மோசமா இருக்குன்னு அந்த மூல காரணத்தையே கண்டுபிடிச்சிடும். இதுதான் ஆழமான புரிதல்.
யூடைய பேர்ல் சொல்ற அந்த காரணக்காரிய ஏணியோட முதல் படியை தான் பார்த்தல். அதாவது டேட்டால என்ன பேட்டர்ன் இருக்குன்னு பார்க்கறது. இப்போ மார்க்கெட்ல இருக்கிற முக்காவாசி AI இந்த முதல் படியில தான் நின்னுட்டு இருக்கு.
ஆனா இந்த World Models நம்மள அடுத்த படிக்கு, அதாவது ரெண்டாவது படிக்கு கூட்டிட்டு போகுது. அதுதான் செயல். இங்க AI என்ன பண்ணும்னா, அதோட சிமுலேஷனுக்குள்ளேயே நான் இதை மாத்தினா என்ன ஆகும், அப்படி செஞ்சா என்ன நடக்கும்னு சின்ன சின்ன சோதனைகள் செஞ்சு பார்க்கும். இதனால காரணத்தையும் விளைவையும் நேரடியாவே கத்துக்க முடியும்.
அந்த ஏணியோட மூணாவது கடைசி படிதான் கற்பனை செய்தல். இதுதான் உச்சகட்ட நிலை. அதாவது ஒருவேளை அன்னைக்கு அப்படி நடக்காம இருந்திருந்தா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்னு மாத்தி யோசிக்கிற திறன், கவுண்டர் ஃபேக்சுவல் திங்கிங்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையான புரிதலோட உச்சம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் கீழே விழுது, உடையுது. இத விவரிக்கிறது அந்த ஏணியோட முதல் படி. ஆனா அது ஏன் உடைஞ்சது? புவியீர்ப்பு விசை, கண்ணாடியோட உடையும் தன்மை, இந்த காரணங்களெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் அந்த ஏணியோட உச்சம். இதுதான் அந்த வித்தியாசம்.
சரி, இந்த ஐடியா கேட்கறதுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆனா இது வெறும் தியரியா இல்ல இத உண்மையாக்குறதுக்கு பெரிய பெரிய ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க யாரு, அவங்களுக்கு முன்னாடி என்னென்ன பெரிய சவால்கள் இருக்கு, வாங்க அதையும் பாத்திரலாம். இங்க பாருங்க, AI உலகத்தோட பெரிய தலைகள் எல்லாரும் இந்த விஷயத்துல தான் இருக்காங்க. மெட்டாவோட யான் லகூன், கூகுள் டீப் மைண்ட், நாம ஏற்கனவே பேசின யூடிய பேர்ல், ஸ்டான்ஃபோர்டை சேர்ந்த ஃபெய் ஃபெய் லீ, இவங்க எல்லாரும் இந்த ஒரு இலக்கை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. சோ இது ஏதோ ஒரு சின்ன ஐடியா இல்ல, ஏஐயோட எதிர்காலமே இதுதான்னு ஒருமித்த கருத்து உருவாயிட்டு வருது.
ஆனா இந்த உற்சாகத்தோடு சேர்த்து யதார்த்தத்தையும் நாம பார்க்கணும். இந்த பாதை அவ்வளோ சுலபம் இல்ல. மனுஷங்க கிட்ட ரொம்ப இயல்பா இருக்கிற பொது அறிவு, அதாவது காமன் சென்ஸ ஏஐக்கு எப்படி சொல்லித் தர்றது, நிஜ உலகத்தோட சிக்கல்களை எப்படி சமாளிக்கிறது, அன்பு, நீதி மாதிரியான விஷயங்களை எல்லாம் எப்படி ஒரு மாடலுக்குள்ள கொண்டு வர்றது, இது மாதிரி இன்னும் தீர்க்கப்படாத ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் ஒருவேளை இதுல ஜெயிச்சிட்டா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதோட தாக்கம் நம்ம உலகத்தையே மாத்தி எழுதக்கூடியதா இருக்கும். காரண காரியத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு AI நம்ம எதிர்காலத்தை எப்படி உருவாக்கும்னு ஒரு சின்ன கற்பனை பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இது ஒரு மிகப்பெரிய அடிப்படை மாற்றம். இதுவரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு விவரிக்கிற ஏஐலேருந்து இனிமே என்ன நடக்கும்னு காரணத்தோட கணிக்கிற ஒரு ஏஐக்கு நம்ம மாறப் போறோம். உதாரணத்துக்கு அறிவியல் துறையில எடுத்துக்கோங்க. ஒரு புது மருந்த மனுஷங்க மேல டெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு ஒரு AI துல்லியமா சிமுலேட் பண்ணி காட்டிடும். இது மருத்துவ உலகத்துல ஒரு மிகப்பெரிய புரட்சியா இருக்கும் இல்லையா?
ரோபோட்டிக்ஸ்ல யோசிச்சு பாருங்க. ஒரு ரோபோ அதோட ஒவ்வொரு அசைவுக்கும் விளைவு என்னவா இருக்கும்னு முன்னாடியே கற்பனை பண்ணி பார்க்கும். இந்த கப்பை இங்க வச்சா கீழே விழுந்து உடைஞ்சிடுமான்னு யோசிச்சு செயல்படும். அப்போதான் நமக்கு உண்மையிலே உதவக்கூடிய பாதுகாப்பான ரோபோக்கள் கிடைக்கும்.
நம்மளோட அன்றாட வாழ்க்கையில கூட இது பயன்படும். உங்க போன்ல இருக்கிற அசிஸ்டன்ட் டிராஃபிக் எப்படி இருக்கு, நீங்க எவ்வளோ வேகமா நடக்கிறீங்க, இது எல்லாம் வச்சு இதே வேகத்துல போனா நீங்க ஃப்ளைட்டை மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு காரணத்தோட எச்சரிக்கை செய்யும்.
ஆக நாம பார்க்கிற இந்த மாற்றம் நுண்ணறிவுக்கே ஒரு புது அடித்தளத்தை அமைக்குது. வெறும் புள்ளி விவரங்களை மட்டும் பார்க்கிற ஒரு தட்டையான உலகத்திலிருந்து காரண காரியங்களை சிமுலேட் பண்ணி பார்க்கிற ஒரு ஆழமான உலகத்துக்குள்ள நாம நுழைறோம். இது அடுத்த ஸ்டெப் மட்டும் இல்ல, இது ஒரு புது யுகத்தோட ஆரம்பம்.
கடைசியா ஒரு கேள்வி. நம்மளோட அல்டிமேட் கோல் மனுஷனை போலவே யோசிக்கிற A G I. அந்த இலக்கை அடையறதுக்கு இந்த ஏன்ங்கிற கேள்வியை புரிஞ்சுக்கிட்ட A I மட்டும்தான் ஒரே வழியா, இல்ல வேற வழிகளும் இருக்கா? இது நுண்ணறிவோட எதிர்காலத்தை பத்தி நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.